என்னது இறைக்கிற பம்ப் செட்ல மீன் வந்து தண்ணி குடிக்குதா? எங்க சித்தப்பா வீட்டு மீன் குட்டையில மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க காலையிலே. சரி நம்ம வீட்டுக்கு ஒரு 2 கிலோ மீன் வாங்கின்னு வரலான்னு போனாங்க. பார்த்தா சரியான மீனுங்க. 2 கிலோ மீன் வாங்க வந்த என்ன 4 கிலோ மீன் வாங்க வச்சிருவாங்க போல. ஏன்னா அவ்வளோ மீனுங்க, பார்க்கவே ஆசையாகுது. ஒரு 2 மீனை பிடிச்சி பக்கெட்ல போட முடியல, அவ்வளோ துள்ளு துள்ளுது. இந்த மீன் குட்டையே எங்க சித்தி தாங்க, சரியான மீன் வியாபாரிங்க அவங்க. இன்னொரு வலைய போட்டு எடுத்ததும் பாம்பு, பச்சை தோக்கோலை, எப்பா அப்படியே தூரமா வந்து கரையில நின்ட்டனே. ஏய் பெரிய தோக்கோலடா டேய், சி எங்க அண்ணன் அது. இப்படிதாங்க வலைய போட்டு நாங்க பாட்டு புடிச்சிட்டு இருந்தோம். அப்பதான் ஒரு மீன் இறைக்கிற பம்ப் செட்ல வந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. ஏண்டி மீன் இமாம் பெரிய குளத்துல இமான் தண்ணிக்குது, அது உனக்கு பத்தல, வந்து இறைக்கிற பம்ப் செட்ல குடிக்கிறியா நீ அப்படின்னு எங்க அண்ணங்கார லபாக்குன்னு கையில புடிச்சிட்டாங்க அந்த மீனை. ஒருவேளை இந்த மீன் RO water மட்டும் தான் குடிக்குமோ?